Hi hello வணக்கம் மக்களே. பிக் பாஸ்ல இன்னைக்கு என்னங்க நடந்துச்சு அதனங்க கேட்க வரீங்க. இன்னைக்கு பிக் பாஸை பார்த்த பிறகு ரொம்பவே வெறுத்துட்டேங்க. ஏன்னு சொல்றோம் தெரியுமா? வாரம் வாரம் என்ன பிரச்சனை வருதுங்கோ இல்லைங்க, சாப்பாடு பிரச்சனை பெரும் பிரச்சனைங்க. இந்த வாரம் என்ன ஆச்சுன்னு கேக்குறீங்களா? பாய்ஸ் டீமுக்கு சாப்பாடு இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. பார்க்கவே ஒரு விதத்தை பாவமா இருந்தாலும் இவங்க தானே தப்பு பண்ணாங்க. பட்ஜெட் டாஸ்க்ல இவங்க ஒழுங்கா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தா இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்குமான்னு ஒரு பக்கம் தோணாலும், ஆனாலும் இவங்க படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்தா ச்சே பாவமா இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்ல தோணுது. ஆனா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே மனசை தேத்திக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேர்ள்ஸ் டீம் இதெல்லாம் பார்த்துட்டு சாச்சனா ரொம்ப ஃபீல் பண்ணி என்ன பண்றாங்க, சாப்பாடு எடுத்து வந்து 2 டம்ளர் அரிசி மட்டும் அவங்க டீம்ல இருந்து எடுத்து யாருக்கும் தெரியாம போட்டாங்க. அதனால பாய்ஸ் டீம் அதை வச்சு நாளைக்கு கஞ்சி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு வச்சிருக்காங்க போல. ஆனா இந்த விஷயம் பாய்ஸ் டீம்லயும் யாருக்கு தெரியாது, கேர்ள்ஸ் டீம் யாருக்கு தெரியாது. சாச்சனா வந்து இதை பத்தி யார்கிட்டயும் எல்லார்கிட்டயும் சொல்லணும்னு சொல்லிட்டு கேர்ள்ஸ் டீம்ல சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே சாச்சனாக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வழக்கம் போல ஐயோ மஞ்சரி அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க, டீம்ல எல்லாரும் சேர்ந்தப்பா அடிப்பீங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னன்னா என்ன சொல்றாங்கன்னா, அங்க நிறைய நிறைய பேர் எப்படி இருக்காங்க, நீ எப்படி இருக்கேன்ற மாதிரி அட்வைஸ் பண்றாங்கன்னா பாத்துக்கோங்களேன். சாப்பாடு கொடுத்ததெல்லாம் ஓகே, ஆனா இதே கன்வியூ பண்ணாதன்றாங்க. ஒரு விதத்துல பார்த்தா இதுவும் கரெக்டா தான் எனக்கு தோணுது. அவங்க சொல்றது என்னதான் அவங்க ஹார்ஷ்ஃபுல்லா சொன்னாலுமே ஒரு விதத்துல பார்த்தா அவங்க சொல்றதுமே ஒரு மாதிரி கரெக்டா தான் இருக்கு. ஏன்னா ஒரு சில பேர்லாம் அவங்க வந்து ரெண்டு மூணு நாள் கூட சாப்பிடாம இருப்பாங்க ஸ்டப்பனா. அந்த மாதிரி ஆட்களுக்கு ஏன் கொடுக்குறேன்னு சொல்லி மஞ்சள் கேட்கிறப்போ நம்மளால ஒண்ணுமே பேச முடியாதுன்னா பாத்துக்கோங்களேன். சரின்னு சொல்லிட்டு சாச்சனாவும் கேட்டுட்டு இனிமே அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அருணுக்கு வந்து ஏன் அந்த கேப்பை போடலன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கேட்ட போது அப்பதான் மஞ்சரிக்கு ஞாபகம் வருது, அருண் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிற வந்திருக்காங்க. என்னன்னு கம்ப்ளைண்ட் பாக்குறீங்களா? அவங்க ராத்திரி ஃபுல்லா சொல்லியிருக்காங்களா, ராத்திரியும் சொல்லியிருக்காங்களா, காலையும் சொல்லியிருக்காங்களா, ஏன் இதை போடல ஏன் இதை போடலன்னு கேப்ப அது ஏன் எனக்கு கேப் போடல போடலன்னு கேட்டிருந்த போது அவர் வந்து சரியாவே ரெஸ்பான்ஸ் பண்ணலையாம். அதனால நாங்க வந்து இல்லைன்னு ஒரு ரோப் எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அது கேட்டோடனே அருணுமே அவரால் முடிஞ்ச எக்ஸ்பிளனேஷன் தான் சொல்லும் போது யாருமே ஏத்துக்கல. சாச்சனா கிட்ட வந்து ஹெல்ப் கேட்கறப்போ அவர் சாச்சனாவுமே நீங்க சொன்னது எனக்கு கன்வின்சிங்கா இல்ல, அவங்களுமே வந்து அந்த டீமுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. இதை கேட்டோன்னே அருணுக்கு ரொம்பவே சோகமா போச்சு. கேட்டோன்னே அருண் என்ன சொல்லிட்டாரு, எடுத்துட்டாரு போல அந்த ரோப்பை எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவருமே திரும்பிட்டாரு. திரும்பின உடனே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்னடா நடக்குது, அதுக்கப்புறம் வழக்கம் போல நாமினேஷன் டாஸ்க்குங்க. நாமினேஷன் டாஸ்க்னா என்ன யோசிக்கிறீங்கன்னா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டாஸ்க்குங்க. அதுக்கு வந்து வழக்கம் போல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாய்ஸ் தான் ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணாங்க, அப்புறம் கேர்ள்ஸ் ஸ்பீடாக பண்ணாங்க. ஆனால் வந்து கேர்ள்ஸ் வந்து எப்பவுமே பாய்ஸ் ஸ்லோவாக பண்ணுவாங்க, கேர்ள்ஸ் ஸ்பீடாக பண்ணுவாங்க தான் நம்ம எப்பவுமே பார்த்துருக்கோம். ஆனால் இந்த வாட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா கேர்ள்ஸ் வந்து ஸ்பீடாக பண்ணிட்டு விட்டுட்டு தோட்டு போயிட்டாங்கங்க. பாய்ஸ் ஸ்லோவாக பண்ணாலும் ஷார்ப்பாக பண்ணி ஜெயிச்சிட்டாங்க டாஸ்க்கை. சரின்னு சொல்லிட்டு அடுத்து என்னடா நடக்க போகுதுன்னு நம்ம எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்போதான் விஷால் ஒரு சொல்கிறாங்க, கிச்சனுக்கு சமைக்க போகிறவங்க டாஸ்க் பண்ண வேணாம் அப்படின்னு சந்தோஷப்படுற ஒரு செகண்டுக்குள்ள இன்னும் அடுத்த டாஸ்க் வச்சுட்டாங்களா, அவங்க மட்டும் தான் சமைக்க வேணாம், ஆனால் மற்ற எல்லாருமே சமைக்கணும்னு சொல்லி ஒரு டாஸ்க் வச்சுட்டாங்க. மற்ற எல்லாருமே டாஸ்க் பண்ணணும்னு ஒரு டாஸ்க் வச்சுட்டாங்க. இதை கேட்டப்போ ஆனந்திக்கு ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா அந்த டாஸ்க் வந்து கேர்ள்ஸை வந்து ப்ரொவோக் பண்ணுற மாதிரி, கேர்ள்ஸை வந்து ஒரு மாதிரி பண்ணுற மாதிரி இருந்துச்சு போல. அதனால ஆனந்திக்கு ரொம்பவே ஹர்ட்ஃபுல்லாக இருந்துச்சு. அதில் நிறைய பேர் வந்து ஓகே சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் ஓகே சொல்ல. ஆனால் நடுவில் சௌந்தர்யா வந்து ஒன்று பண்ணாங்க பாருங்க. என்ன பண்ணாங்கன்னு பார்க்குறீங்களா? திடீர்னு ராயன் கையை பிடிச்சிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் நீ போய் சமான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ எதுக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொல்லி சாச்சனாவுமே கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா யாருமே உங்க ஒத்துக்கல, ஒத்துக்காதவோ நீங்க மட்டும் ஓவரா பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அவங்க மேல கோவப்பட்டு காட்டுறாங்க. அப்ப கூட சௌந்தர்யாக்கு தான் பண்ண தப்பு இன்ன வரைக்குமே புரியலங்க. என்னங்க இவங்க இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் கோவமா வரல. ஏன்னா டீமா ஒத்துக்கிட்டாங்கன்னு இவங்க எப்படி சொல்லலாம்? ஏன்னா டாஸ்க் பண்ண போறது இவங்க ஒத்துக்கிட்டேன்னு சொன்னாங்க கூட லாஜிக். ஏன்னா 4 பேர் வந்து ஒத்துக்கல, ஆனா இவங்களே எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னப்போ இன்னமும் இவங்க டீம் பொய் சொல்ற மாதிரி நினைச்சுக்க மாட்டாங்களா? ஆனா இவங்க எதுவுமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்க இவ்வளோ சொன்னாலும் அப்பெல்லாம் கிடையாது, நான் கரெக்டா தான் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க அவங்க ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருக்காங்க. எல்லாருமே அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணாலும் அவங்க யாருமே கேத்துக்கிற மாதிரி இல்லை. அப்பதான் பவித்ரா கிட்ட தான் யாருமே கேட்கலன்னு சொல்லிட்டு பவித்ராக்கு ரொம்பவே ஃபீலிங்ஸா இருக்கு. பவித்ரா அவங்க பொறுமையை இழந்து ரொம்ப கோவப்பட்டு கத்துறாங்க. கத்தும் போது இது உண்மையா கத்துறாங்களா இல்ல பொய்யா கத்துறாங்களா நமக்கே ஒரு டவுட் வருது இல்ல. ஏன்னா அவங்க அப்படிதான் கத்துனாங்க. ஏன்னா வாரம் ஃபுல்லா சும்மா இருந்தாங்க, எப்படி ஃப்ரைடே மட்டும் இவங்க கேக்குறாங்க அப்படின்னு நமக்கே ஒரு கொஸ்டின் வரும்ல. ஏன்னா நாளையிலேருந்து வந்து பிக் பாஸ் வந்து என்னன்னா வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து பார்ப்பாங்கல்ல. அதனால சாட்டர்டே சண்டே நாளைக்கு தான் ஆரம்பிக்க போகுது. வழக்கம் போல வந்து விஜய் சேதுபதி சார்கிட்ட பேசணும். அதனால இவங்க பண்றாங்களோ, ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்றாங்களோ, நம்ம ஒண்ணுமே பண்ணலன்ட்டு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு ட்ரை பண்றாங்களோ. ஆனா மக்களுக்கு தெரிஞ்சிடுச்சே, என்னங்க பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே சொல்ல தோணுதுல்ல. ஆனா அவங்க உண்மையா பண்ணாங்களா பொய்யா பண்ணாங்களா அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனா எனக்கு பார்த்த வரைக்கும் என்ன தோணுச்சுன்னா வந்து இவங்க பொய்யா பண்ணிருக்காங்களோ அப்படின்ட்டாங்க எனக்கு தோணுச்சு பார்த்தபோது. சரின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி அப்ப கூட லாஸ்ட் வரைக்கும் யாருமே கூப்பிடலன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கையும் கோவப்படுக்கிறதுக்கும் எல்லாருமே உள்ள போய் பேசலாம்னு சொல்லி உள்ள கூப்பிட்டு போறாங்க. அப்ப கூட பவித்ராவை யாருமே கூப்பிடல. திருப்பி பவித்ராக்கு கோவம் வந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன், அது எல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு மேல முடியலடா அப்பான்னு சொல்லிட்டு அப்போ லீடர் என்ன பண்ணிட்டாங்க, கேப்டனுமே இந்த விஷயத்த சும்மா இருந்துட்டாங்க. ஏன்னா வந்து என்ன சொல்லிட்டாருன்னா வந்து இந்த பிரச்சனை சால்வ் ஆகுற வரைக்கும் யாரும் போய் சமைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எப்படி இவர் சமைக்கிற விஷயத்துல பண்ணலாம், தப்பு தானே, ஒரு கேப்டனா எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கோவம் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் ப்ராப்ளம் வந்து ரெண்டு டீமுமே பொறுமையாக கேட்டு சால்வ் பண்ணி சரி இவங்களும் வந்து என்ன டைம்னா டைம் கன்சியூமிங்லாம் பண்ண முடியாது, டைம் வந்து நாங்கள் குறைச்சிக்கிறோம்னு சொல்லிட்டு பாய்ஸ் டீமும் ஓகே சொல்லிட்டாங்க, கேர்ள்ஸ் டீமும் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் டாஸ்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து ஒரு டிஸ்கஷன் முடிச்சுட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு முடிச்ச பிறகு எல்லாம் சமைச்சிட்டு இருக்கும்போது அப்போ வழக்கம் போல லிவிங் ஏரியால அமருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டாங்க. சொல்லிட்ட உடனே வந்து ஆனந்தி வந்து கூப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு இந்த வாட்டி வந்து அருண் மேல ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருக்கு. ஏன்னா வந்து சமைக்கிறத நிறுத்தி வச்சது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை, அதனால ஒரு ரோப் நாங்கள் எடுத்தே ஆகணும். ஏன்னா நாங்கள் எல்லாம் பசியில இருக்கோம், அவர் வந்து சமைக்கக்கூடாது இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுற வரைக்கும் சொன்னதால எங்களால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொன்ன பிறகு அருணுமே ஏத்துக்கிட்டாரு. இது கொஞ்சம் பரவாயில்ல, நியாயமா தான் இருக்கு. மஞ்சரி சொன்னதுக்கு இது எவ்வளோ பரவாயில்லடா அப்பான்ட்டு அவர் தோணுச்சோ என்னமோ, நீங்க எடுத்துக்கோங்க தாராளமான்னு சொல்லிட்டு அவருமே சரி ஓகேன்ட்டு போயிட்டாரு.
சரி, என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு இந்த வாரத்துக்கான பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாரு, வேர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யாருன்னு சொல்லிட்டு பேச கேட்டுட்டு இருக்காங்க. பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் யார் சொல்லியிருக்காங்கன்னு நீங்க யோசிக்கிறீங்களா? இந்த பக்கம் பாய் சைடில் பார்த்தா விஷால். நம்ம எல்லாருமே நினைச்ச மாதிரி விஷால் வந்துட்டாரு, அது ஒரு பக்கம் ஓகே. ஆனால் கேர்ள்ஸ் சைடில் யாருன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரி. நம்ம எதிர்பார்க்காத ஒரு ஃபேஸ் வந்திருக்கே அப்படின்னு நானே கூட தோணுச்சுங்க. ஆனால் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ மேலே யோசிச்சா ஓகேன்னு தான் தோணுச்சு. ஆனால் எனக்கு என்னமோ அவங்க எப்படி கொடுத்தாங்க, ஏன்னா வந்து பரவாயில்ல, மற்றவங்களை கம்பேர் பண்ணால் இவங்க கொஞ்சம் நியாயமாக தான் பேசுகிறாங்க. ஆனால் அதே விதத்தில் கொஞ்சம் அநியாயமாக தான் பேசுகிறாங்க, அது வேற விஷயம், அது அவங்க டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு அது கூட ஓரளவுக்கு ஓகேடாப்பான்னு சொல்லி விடுற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, இந்த பக்கம் பெஸ்ட்டு இவங்க ரெண்டு பேர், அப்போ வேர்ஸ்ட் ரெண்டு பேர் யாரு? கேர்ள்ஸ் வந்து ஒன்றுமே மாற்று கருத்து இல்லைங்க. வழக்கம் போல் கேர்ள்ஸ் யார் சொல்லுவாங்க சொல்லுங்க? நம்ம வர்ஷினி. வழக்கம் போல நம்ம வர்ஷினியை சொல்லிட்டாங்க. சரி, அப்போ பாய்ஸ்ல யாருங்க? ராணுவ பண்ண வேலைக்கெல்லாம் யாரை சொல்லுவாங்க? பாய்ஸு. அவர் ஸ்கூல் டாஸ்ல என்னமா விளையாண்டாரு, அப்போ யாரை சொல்லுவாங்க? ராணுவ தானே சொல்லுவாங்க. அதனால எல்லாருமே ராணுவ தாங்க சொன்னாங்க, முக்காவாசி பேர். எல்லாம் பார்த்த போது என்னடா இது அப்படின்னு சொல்லி தோணணும் வந்துச்சு. என்னப்பா பிக் பாஸ் வர வர இப்படி மோசமா போயிட்டு இருக்கேன்ட்டு ஃபீலிங்ஸாகவும் இருந்துச்சு. இதை பார்க்குறப்போ ஏன் இவ்வளோ மோசமாக பிக் பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பிக் பாஸை நல்லா பண்ணாதான் என்ன அப்படின்னு நமக்கே தோணுச்சுல. சில பேர் என்ன பண்றாங்கன்னா பிக் பாஸ்ல கண்டென்ட் இல்லைன்னு சொல்லிட்டு கண்டென்ட்டை உருவாக்க நினைச்சு அது இன்னும் மோசமாக்குறாங்களோ அப்படின்னு எனக்கு பார்க்கும்போது அதுங்க தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸும் இவங்க சாப்பிடாம இருக்கிறத பார்த்துட்டு பாவப்பட்டு ப்ரொஃபஷன்ஸை அனுப்பிச்சு விட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். எல்லாரும் போய் பிக் பாஸ் கிட்ட போய் ரொம்ப thanks ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்றாங்க. எப்பா என்னன்னா சாப்பாடு அவ்வளோ முக்கியமாச்சு வாழ்க்கைக்கு, அதனால எல்லாரும் போய் thanks சொல்றப்போ பிக் பாஸ்மே அப்படின்னு எதுவும் சொல்லாம கம்முன்னு அவருமே இருந்துட்டாருங்க. சரின்னு சொல்லிட்டு என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு பார்த்தா அதுக்குள்ள எல்லாரும் தூங்குங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.